தமிழ்நாட்டு அரசியல் களம் மிக மோசமாக போய்கொண்டிருப்பதற்கு மிக முக்கிய காரணமே இங்க இருக்கக்கூடிய அறமற்ற ஊடகங்களும் ஊடகவியலாளர்கள் மற்றும் அரசியல் விமர்சகர்கள் தான். அந்த அளவுக்கு ஆளுங்கட்சிக்கு கூஜா தூக்குறதா இருந்தாலும் சரி, கொஞ்சம் கூட அறமே இல்லாம ஒரு நடிகர் அரசியலுக்கு வந்தா அவரை கண்மூடித்தனமா உயர்த்தி பிடிக்கிறதும் சரி, இங்க உண்மையாவே அரசியல் களத்துல கடுமையாக உழைத்து மேல வரக்கூடிய ஒரு சில கட்சிகளை ஜஸ்ட் லைக் that ignore பண்றதா இருந்தாலும் சரி அப்படின்ட்டு ரொம்ப மோசமான ஒரு அரசியலை இங்க இருக்கக்கூடிய ஊடகங்களும் ஊடகவியலாளர்களும் அரசியல் விமர்சகர்களும் தான் செய்துட்டு இருக்காங்க. அதற்கு மிக சிறந்த உதாரணமாக சமீப காலமாக நம்ம இந்த ஊடகங்களையும் ஊடகவியலாளர்களையும் அரசியல் விமர்சகர்களையும் பார்த்தோம்னா ஒரு மிகப்பெரிய மோசடியை நம்ம கண் முன்னாடி அரங்கேற்றிட்டு இருக்காங்க. அதாவது நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டு அரசியல் களத்துல எந்த ஒரு கட்சியும் சாதிக்க முடியாத ஒரு சாதனையாக தனித்து நின்றே வெறும் ஒரு சதவீதத்துல இருந்து இப்போ பதினாறு சதவீத வாக்குகளை எட்டியிருக்காங்க. ஆனா இப்படிப்பட்ட ஒரு உயர்வை அடைந்த நாம் தமிழர் கட்சி குறித்தோ இல்ல அவர்கள் எப்படி இப்படிப்பட்ட ஒரு பிக் லீப்பை எடுத்தாங்க அப்படிங்கிறது குறித்தோ எந்த ஒரு ஊடகமோ ஊடகவியலாளரோ இல்ல அரசியல் விமர்சகர்களோ வாயை திறக்கிறது கிடையாது. அதை ஃபுல்லா கிளிங் இன் சைலன்ஸ் பண்ணிட்டு இங்க இதுவரைக்கும் எந்த ஒரு தேர்தல் அரசியல் களத்திலையும் நிற்காத, தங்களுடைய உண்மையான வாக்கு பலத்தை நிரூபிக்காத விஜய் அவர்களை பெரிய அளவு ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, விஜய் காசு கொடுக்குறாரு, இல்ல விஜயோட வியூக அமைப்பாளர்கள் காசு கொடுக்குறாங்க, ப்ரொமோட் பண்றாங்கிறது ஓகே. ஆனா அதை தாண்டி ஏதோ இங்க விஜய்க்கு பதினைந்து முதல் இருபது சதவீத வாக்குகள் இருக்கிற மாதிரியும் அவர் அந்த வாக்குகளை ஏற்கனவே அடைஞ்ச மாதிரியும் இங்க இருக்கக்கூடிய ஊடகங்களும் ஊடகவியலாளர்களும் அரசியல் விமர்சகர்களும் கொஞ்சம் கூட அறமே இல்லாத ஒரு அரசியலை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இவர்கள் திமுகவுக்கு தான் பெரிய அளவு சொம்படித்து ஆளுங்கட்சிக்கு பயந்து நடந்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா இன்னும் ஆட்சிக்கே வராத, இல்ல இன்னும் தேர்தல் அரசியலே போட்டியிடாத ஒரு கட்சிக்கு இந்த அளவு இவங்க சொம்படிக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாகவே இதற்கு பின்னாடி நாம் தமிழர் கட்சியை சைட்லைன் பண்ணணும். நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இங்க கருத்தியல் ரீதியாக ஒரு சிக்னிபிகண்ட் வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு, அதை மக்கள் மனதில் இருந்து துடை தெரியணும் அப்படிங்கிறதுக்காக மறைமுகமாகவே இங்க உள்ள ஊடகங்களும் ஊடகவியலாளர்களும் அரசியல் விமர்சகர்களும் வேண்டுமென்றே சீமானுக்கு எதிராக இந்த மாதிரியான வேலையில ஈடுபடுறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்கு இல்லாம இல்ல. அந்த அளவுக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு லாபி சீமானுக்கு எதிராக மிக தெளிவாக, அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சீமான் விட்டா முப்பது சதவீத வாக்குகளை கூட தொற்றுவாரு, அதன் பிறகு அவருடைய வளர்ச்சியை தடுக்க முடியாது. அதனால இப்பவே சீமானை மறைக்கும் விதமாக நம்ம செய்திகளையும் போலியான கருத்துருவாக்கங்களையும் மக்கள் மத்தியில கொண்டு போகணும் அப்படின்ட்டு சொல்லி வைத்துக் கொண்டு வேலை செய்யறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் எழுது. ஏன்னா இங்க முன்னணி ஊடகவியலாளர்கள்னு சொல்லிக் கொள்ளக்கூடிய அனைவருமே இந்த வேலையை செய்யறாங்க. அதே மாதிரி முன்னணி அரசியல் ஆய்வாளர்கள், அரசியல் விமர்சகர்கள்னு சொல்லிக் கொள்கிறவர்களும் சொல்லி வச்ச மாதிரியே இந்த ஒரு பேட்டர்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. சோ திமுகவுக்கு எதிராக வலிமையான ஒரு கட்சி, ஒரு வலிமையான கருத்தியல், தமிழ் தேசியமும் நாம் தமிழரும் தான் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில போய் சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மோசடி வேலைகள் சீமானுக்கு எதிராக ரொம்ப தெளிவாகவே நடந்துட்டு இருக்கு. இதை உடை தெரிவதற்கான வியூகத்தை நாம் தமிழர் கட்சி விரைவில் செய்யாவிட்டால் நாம் தமிழர் கட்சியை இழுத்து மூடுறதுக்கான வேலையையும் இவர்கள் செய்வார்கள் அப்படிங்கிறது தான் கள நிலவரமா இருக்கு. நன்றி, வணக்கம்.